அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் வண்ணப் பாடல் திருமீயச்சூர் தலத்து இறைவன் மேகநாத சுவாமி மேல் எழுதப்பட்டது. பாதத் தாமரை என்றும் நாடி பாசத்தோடெழும் அன்பர் மீது. இறைவனின் பாதமாகிய தாமரையை தேடி அன்போடு தொழும் அடியவர்கள் மீது சீதத் தேமலர் அங்கையாலே, குளிர்ந்த தேன் நிறைந்த மலர் போன்ற அழகிய கையால் சேமத்தோடு உயர்வு அன்பொடீவாய். சேமம் வளம், உயர்வு சிறப்பு, வளமும் புகழும் அன்போடு அருள்வாய். நாதத்து ஆதி, நாதங்களுக்கெல்லாம் மூலமானவனே. அகண்ட ஜோதி, ஜோதி பிழம்பானவனே. நாகத்தார் அணி சுந்தரேசா, பாம்பை மாலையாக அணிந்த சொக்கநாதனே. வேதத்தோடு இசையும் சுசீலா, மறைகள் போற்றும் சீலம் மிக்கவனே. வேதத்தையும் இறைவனையும் தனியாக பிரிக்க முடியாது. அதனால் வேதத்தோடு இசையும் சுசீலா மீயச்சூர் உரை தம்பிரானே, திருமீயச்சூர் என்னும் தலத்தில் உறையும் பிரான் இறைவனே. பாடலை இனி கேட்போம். பாதத்தாமரை என்றும் நாடி பாசத்தோடு எழும் அன்பர் மீது சீதத்தே மலர் அங்கையாலே சேமத்தோடு உயர் வன்பொடிவாய். நாதத்தாதி அகண்ட ஜோதி நாகத்தார் அணி சுந்தரேச வேதத்தோடிசையும் சுசீலா மியச்சூருரை தம்பிரானே. சீதத்தே மலர் அங்கையாலே சேமத்தோடுயர் வன்பொடிவாய் மீயச்சூர் ஓரை தம்பிரானே. ஏ ஏ ஏ.